Welcome to Mani Talkies. வாழை இது வந்து ஆரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். 1980ஆம் ஆண்டு கதை நடக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து மாரி செல்வராஜருடைய சின்ன வயசில் நடந்த உண்மை சம்பவத்தை கொஞ்சம் கற்பனை கலந்து படத்தை பண்ணியிருக்காப்புல. தூத்துக்குடி மாவட்டம் புளியங்குளம் கிராமத்தில் கதை நடக்குது. இது முதன்மை கதாபாத்திரம் வந்துட்டு ஒரு 14 வயசு பையன், 8ஆம் கிளாஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தான் அவன் முதன்மை கதாபாத்திரம். அவனுக்கு வந்து அந்த வயசில் வந்துக்கிட்டு ஒரு அழகான டீச்சர் இருந்தால் ஒரு அந்த வயசுலேயே வந்துட்டு ஒரு ஈர்ப்பு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி வந்து அவனுக்கு வந்து அந்த அவன் வகுப்பு டீச்சர் பூங்கொடி மேலே ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்குது அவனுக்கு. இது வந்து இந்த ரெண்டு பேருடைய அந்த போர்ஷன் வந்துக்கிட்டு ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு கலகலப்பாக கொண்டு போவாங்க. இவனுக்கு வந்து ஃப்ரெண்டு வந்துக்கிட்டு ஒருத்தன் இருக்கான். அவனுக்கும் அவன் வந்து கமல் ரசிகர், இவன் வந்து ரஜினி ரசிகர். அதெல்லாம் வந்துட்டு ஒரு 2-3 சீன் வந்து ரொம்ப காமெடி அழகாக பண்ணிடுவாங்க. இப்போ வந்து இது ஒரு பக்கம். அந்த இவனுடைய குடும்பம் வந்துக்கிட்டு ஒரு ஏழ்மையான குடும்பம், விவசாய கூலி தொழிலாளி, கூலி தொழில் தான் அவங்களது. அம்மா வந்துட்டு விதவை தாய், மக ஒருத்தி இருக்கா கல்யாண வயசில். வீட்டுக்கு பிரச்சனைனால ஏழ்மை நிலைநாட வந்துட்டு வாழைத்தாறு சமுதாயம் தான் வந்து அவங்க அந்த கடனையும் அந்த குடும்பத்தையும் காப்பாற்றுறாங்க. இவனுக்கு என்னென்னா, அந்த பையன் நல்லா படிக்கிற பையன். அவனுக்கு வந்து எல்லாருக்குமே பிள்ளைகளுக்குமே வந்துட்டு சனி ஞாயிறு வந்தால் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இவன் வந்து கஷ்டப்படுவான், கவலைப்படுவான். ஏன்னா வந்துட்டு இவனே வந்துக்கிட்டு அந்த சனி ஞாயிறு வந்துட்டு விளையாட விடாமல் அந்த வாழைத்தாறு சமூக கூட்டு போயிடுவாங்க. இவங்க வந்துட்டு அந்த சுற்று வட்டாரத்தில் வந்து வாழைத்தோட்டத்தில் போய் வந்து வாழைத்தாறு சுமக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஒரு ஒரு வாழைத்தாறு சுமந்தால் 1 ரூபாங்கிற மாதிரி நிர்ணயம் பண்ணுவார் முதலாளி. அது வந்து ஒரு பிரச்சனை உருவாகும். அந்த 1 ரூபாங்கிறது வந்து 2 ரூபாய் கொடுக்கணுங்கிறக்காண்டி முதலாளி கூட பிரச்சனை பண்ணுவாங்க. அது வந்து அந்த மேட்ரு வந்துட்டு அவர் சம்மதிச்சிருவார். அது வந்து இப்போ செகண்ட் ஹாஃபில் வந்துக்கிட்டு பிரச்சனையாகி அது ஒரு ஒரு சோகமான சம்பவத்தோடு முடியும் உங்களுக்கு. இது என்னென்னா, அந்த படத்தில் வந்துட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்துட்டு ஒரு ஒரு சுவாரஸ்யமாக ஒரு ஜாலியாக கொண்டு போகிற படம். செகண்ட் ஹாஃப் வந்து அந்த ஒரு அழுத்தமான காட்சிகளோடு வந்து படத்தை முடிச்சிருப்பார். படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த ரொம்ப அந்த டீச்சருக்கும் அந்த பையனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப கொஞ்சம் போனாலும் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை ஆயிரும். ஆனால் அது மாதிரி இல்லாமல் ஒரு புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்காப்புல. அதே மாதிரி வந்து இவனுடைய அக்காவுக்கும் அந்த கூலி தொழிலாளியாக வர அந்த கருணாகர் அந்த நடிகர் நடிச்சிருக்காப்புல. அவருக்கு நடக்கிற அந்த லவ் போர்ஷன், இவனே வந்துட்டு நீ வந்து கருணாகரன் கனி மாமா கல்யாணம் பண்ணிக்கக்கா அப்படின்னு சொல்லி நேருக்கு நேராக இவன் கேட்பான். அந்த வயசில் வந்துட்டு அந்த பட்டு டக் டக் டக்குன்னு பேசுகிற அந்த குணம் தானே அவங்களுக்கு. அதேமாரி வந்துட்டு அந்த இவனோட ஃப்ரெண்டு வர்ற அந்த கேரக்டர் கமல் கேரக்டர் பண்ணால அவன் அவங்க அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது இதில் என்னென்னா அந்த அந்த செகண்ட் ஹாஃபில் வர்ற அந்த சம்பவம் வந்துட்டு, அதாவது ஒரு பசியின் கொடுமையை வந்துட்டு ரொம்ப டீட்டெயிலாக பண்ணியிருக்காப்புல. ஒரு துயரமான சம்பவத்தை கூட வந்து கலந்துக்கிறாமல் அவன் வந்து அந்த பசி வந்து இவனை டாமினேட் பண்ணும். 2 தடவை வந்துட்டு சோத்தை வந்து அவனால் அந்த பழைய சோத்தை வந்துட்டு சாப்பிட முடியாது. அந்த கொடுமை வந்துட்டு கண்கலங்க வச்சிடவங்களுக்கு. அது வந்துட்டு அந்த படத்தில் வந்து அழுத்தமாக பதிவு பண்ண விஷயம் அதுதான் உங்களுக்கு. அதே மாதிரி இவனுடைய அம்மாவை நடித்த அந்த அம்மா பேர் ஜானகி, மிக பிரமாதமான நடிப்பு. இவன் வந்துட்டு நான் இவனுக்கு நான் எந்த ஸ்கூலில் போய் படித்தான், ஆக்டிங் ஸ்கூலில் படித்தான், எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து நடிப்பு பின்னி பெற அருமையாக நடிச்சிருக்கான். அவங்களுக்கு டீச்சர் நடித்த நிகிலா விமல் அவங்களும் வந்து, அதாவது ஒரு படத்தோட வெற்றிக்கு வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷனே வந்துட்டு பாதி கரெக்டாக பண்ணால் பாதி சக்ஸஸ் தான் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு இதில் வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கமல் கேரக்டர் பண்ண அந்த பையன், அது வந்து ஒரு 2-3 கேரக்டர் மட்டும் தான் வந்துட்டு நிகிலா விமல், இந்த கருணாகரன், அம்மா கேரக்டர் பண்ண ஜானகி, மகளாக நடித்த அந்த பொண்ணு, இவங்க தான் வந்துட்டு இன்னும் 2 கேரக்டர் வந்து புதுசு, அது ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட். மற்ற பூரா வந்துட்டு அந்த ஊர் மக்களே வந்து நடிக்க வச்சுருக்காங்க. அவங்களாம் மிக பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம், அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.